வையமும் வானமும் வாழ்வித்த தாள் போற்றி, தெய்வானை வள்ளிவேல் சேவல் மயில் போற்றி, மெய்யொளிர் நீறுதார் வெஞ்சூர் வெல்வேல் போற்றி, துய்யவா தூலகோத்திர சுப்பிரமணியன் கூடலில் உய்ய உரை பாவைப்பார் ஓர் முப்பதும் தமிழ்ச் செய்யுளில் தந்திட சீராய் சுருட்டியில் மையலாய் பாடுவோர் மார்கழி நீராடுவோர் மெய்யனருள் பெற்று இன்ப வீடுறுவர் எம்பாவாய். நரருலகையும் சுரருலகையும் ரட்சித்த உமது பாத கமலங்களை போற்றி வணங்குகின்றோம். வள்ளி தெய்வ யானை மயில் சேவற்கொடியோடு அமர்ந்த முருகப்பெருமானே, எங்களை காப்பாற்றும். கொடுஞ்சூரனை வென்ற வேல் வெந்நீரு வெற்றி மாலை மூன்றையும் யாவரும் என்றும் போற்றி திகழட்டும். மக்கள் மென்மையுற தமிழ் செய்யுளில் சொன்ன திருமுருகன் எம்பாவை பாடல் முப்பதையும் அழகாய் சுருட்டி ராகத்தில் ஆசையாய் பாடுவோர்கள், மார்கழி மாதம் நீராடுவோர்கள் அனைவரும் முருகன் திருவருள் பெற்று இகபரம் எய்தி என்றும் வாழ்வார்களாக. திருமுருகன் எம்பாவை பாடல் முப்பது.